அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
எங்களை மாதிரி இருக்க திரௌபதியமான வருகிறவதன் காண்க.
குரங்கு இந்தாண்ட கட்டினா தான் குரங்கு இந்தாண்ட கட்டினா தான்
அந்த உள்ளாரான் சிவகுமார்.
கிருஷ்ண வேஷம் போடுறோம். அடுத்து ஜெயகத்துக்கு போனோம்னா
ஒரு நாள் தான்.
ஒரே நாள் ஆடுமா?
மூணு கம்பெனி ஆடுவாங்க.
மூணு கம்பெனி
முதல் நாள், ரெண்டு நாள் இவர் ஆறுமுகம் வீர பாஞ்சாலி.
பாரதம் ஜெயகத்தில் இதா இதுவும் அது பயங்கரமா சொல்லுது.
இது வேஸ்ட்டு
ஏய்
ஏன்டா இது
இது அது வேஸ்ட் அருமையாக சொல்லுது. பக்காவா சொல்லுது. அது
நானும் கேட்டேன் காட்டி மூணு மணி நேரம் அது பசங்க வந்து பார்த்துக்கலாம்.
போனம்பா எங்க டேய் மூணு நாள் அங்கே தான் ஜெயகத்தில் ஜெயகத்தில் மூணு நாள் அங்கே தான் வரோம். வண்டி பண்ணி போட்டு
பதினொன்றரை மணி இருக்கும், பதினொன்றரை மணி இருக்கும்.
ஆ கால் மணி நேரம் மணி நேரம் தான் நம்ம ஏன் உட்காந்து கேட்டு இருப்பா. தெரியாத போச்சு போ.
தினம் ஒன்றே ஒன்றே கால் லட்சம் தான். இப்படி அசால்ட்டாக முடிச்சிது. எத்தனை டெய்லி சரக்கு போட்டுறான். யார் வாங்கி கொடுக்குறாங்க?
யார் நைட்டு
சவரஜாமப்பா அவரு தான் மெட்ராஸ்கார் இல்லை, அவர் இருந்தால் தான் டெய்லி ஓடும். அவரும் ஆள் இல்லை, ஆனால் டெய்லி போட்டுறாரு. ஆமாம்,
அவர் எப்படி ராயந்திரன் வாங்கி கொடுத்துனே இருப்பாரு.
இவர் வாங்க மாட்டார் காசு கொடுத்து, யாரும் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா
யார் யார் வாங்கி கொடுக்குறாரு தெரியல.
வேற ஆள் யாராவது
ஆனால் நானும் பார்த்துங்க, ரொம்ப நாள்லேருந்து டெய்லியும் சரக்கு போட்டு தான் விற்கிது. மகளிர் தான் போகிறது இல்லை, அப்புறம் வீட்டில் ரெண்டு நாள் ஆடு மேய்க்கிறதுக்கு நீ அது ஓடுங்க.
நம்மளாலே
உனக்கு சுற்றி நடிக்கிறாங்க.
என்னாலே முடியலன்னா பொம்மை தான் பண்ணணும். புல்லு
நிறைய தான் மேய்க்கல, அதுக்கு நான் ஓடணுமா அதை?
மேயுமே
நான் அன்னைக்கு பார்த்தேன், ஏறுவார் போட்டேன்னு பார்த்தேன். இப்படி ஓடுறான், அப்படி ஓடுது, இப்படி ஓடுறான், அப்படி ஓடுது, ஓடி ஓடி சுற்றிங்க இருந்தான்.
நான்
தும்பூர்ல தான் இருந்தாங்கண்ணா.
எங்கள் வீட்டுல உங்க பாலகம் என்னாலே முடியல கம்மி. நானே ஆசை போகிறேன். அதெல்லாம் போகிறோம் பையன். என்னால் முடியாது, தயவுசெய்து பெரிய என்னால் முடியாது, என்னால் மேய்க்க முடியாது. நீ விட்டு கூட ஆடு. எனக்கு ரெண்டு வருஷம் காயிற மாதிரி எந்த வருஷம் காயில என்னால் முடியவே முடியாது.
வெள்ளாடுங்க வந்து மேய்தா
அப்போ மூணு நாளாக அவங்களே விட்டு விட்டு நாளைக்கு தான் வண்டி வரும். நாடு ஓட்டுறாங்க. என்ன
தனித்தனியாக இருக்கணும். அதாவது பார்த்துக்கணும், ஆள் இருக்கணும் தனித்தனியாக. அதை இதான மாற்றி மாற்றி பண்ணால் பேஜாராயிடும்.
ஒரு ஏக்கரா ஆடு ஆடு விட்டு போகிறாங்க. புல்லு ஓட்டு புல்லு போட வசதி புல்லு வசதி
சுற்றி சுற்றி வேலி மாதிரி வேலி போட்டு உள்ளே இல்லை, உள்ளே விட்டு புல்லு அடிச்சு விட்டு வெளியே அந்த போட கோயில் சண்டை அந்த மிஷினில் போடுறானே அந்த மாதிரி வெளியே போட்டு ஆடுங்க உள்ளே மேயும்.
ஏன் வேலியா வேலிலாம் போட தேவையில்ல.
ஓடி போகாதா?
ஏன் அது ஓடாது, இது மேட்ட முடியாது. ஒரு பத்து மணிக்கு ஓட்டினியா அப்படியே கொண்டாந்து அப்படியே பொறுக்கி வச்சியா அப்படியே கொஞ்சம் விட்டு அது மாதிரி மேய்ச்சி கம்முன்னு ஒன்று ஒன்று வரும்.
அப்படிதான் பண்ணிட்டு தலைவானா பையன் கொடுக்க போற.
அப்படியே ஓட்டு நடு போட்டு நடு போட்டு நடு போட்டு அதான் நடு போட்டு மேலே கொண்டாந்து மேய்ச்சி
இப்பெல்லாம் ஒரு இருபதாயிரம் வச்சுக்கிறாரு.
பணமும் நட்டமும் ஆடும் இருக்கும், பணமும் பயிரும் இருக்கும். அவனும் சம்பாதிக்கும் எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். உன்னை மாரி துட்டு ஆசை யாரும்
ஆனா
துட்டு ஆசை யாரு?
நான் வேற இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்.
ஒரே ஒரு ஆடு ஒரு கடா இருபதாயிரம் சொல்லிக்கிறான்.
எவ்வளோதான்
ஒரே ஒரு கடா இருபதாயிரம் சொல்லிக்கிறான். இருபதாயிரம் சொல்லிக்கிறான். பதினாறு பதினஞ்சு பதினாலு கட்டு பதினெட்டு கேட்டான். சரியான கை கேட்டான். போய் போகன்றான்.
இப்போதான் சீசன் ஆடி மாசம் வரும்ல.
இப்போ ஒரு பண்டிகை ஒன்று சொல்கிறோம், பாய் ஒரு பண்டிகை
இது ரம்ஜான் முடிஞ்சிச்சு, பக்ரீத் முடிஞ்சிச்சு.
ஒரு பண்டிகை சாணம் பண்டிகை ஒரு பண்டிகை
வாங்கின நம்பி தான் உங்க பைப்பு ஓடுது.
யாரு என் குழந்தை
உங்க பைப்பெல்லாம் சோளம் பசங்க நம்பி தான் ஓடிங்குது. என்னண்ணா வேற என்ன?
நம்மளால இல்லையா?
பக்ரீத் வந்தால் ரம்ஜான் தான் ரெடி ஓடுங்க, வேற எங்க போறீங்க?
எனக்கு என்ன கிடைக்குது? நான் பாய்க்கு தான் ஒன்றும் எனக்கு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி பேக் வச்சா ஒரு ஆயிரம் நாலு விட்டுலாம் பாரு.
இங்கே வந்து வாங்கி போயிடுறாங்களா?
இங்கே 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 வருவான்.
இங்கே ஊர்ல
போகிற துட்டு கை மேலே கட்டுவான். இங்கே
ஏன்னா மத்தியத்தெல்லாம் போகிறதில்ல, ஊர்லேயே வாங்கி போயிடுறாங்களா?
நான் தான் இட்டு வந்து விட்டு கொடுப்போம். அவனுக்கு விட்டு தெரியாது. வேலை பேச தெரியாது, ஏமாற்றுவான்.
நாலஞ்சு தடவை வந்தால் சரியா போச்சு. சரி, அவரே கற்றுக்கிறாரு.
யாரா நாலஞ்சு முறை வந்தால் கூட அவனால முடியாது, அவனால முடியாது, முன்னாடி எல்லாம் வந்து ஏமாத்துவான்.
ஒரு நாலஞ்சு தடவை வந்தால் உனக்கே ஒரு கரமாந்திரம் தெரியாது, நீ என்ன விட்டு விடுற?
யாரு என்ன என்ன தெரியும் தெரியும் என்ன தெரியும்?
உனக்கே ஒன்றும் தெரியாது. ஐயாயிரம் ரூபா கொடுத்தா எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்ற?
ஐயா கொடுத்தது என்ன தெரியும்? அவன் எதுக்கு எனக்கு துட்டா ரேட்டு பேசுனா ஆ பாஷையில் அவனுக்கு தெரியுமா?
ரேட்டு பேசி விட்டு அவள் தான் முடிஞ்சு போச்சு.
பாச அவனுக்கு தெரியுமா? என்னன்னு தெரியாது.
மூணு துண்டு போட்டு பேசிக்கிறீங்க, மூணு துண்டு போட்டு பேசுறீங்களா?
ஆ துண்டு போ துண்டு போட்டு பேசலாம், வாயில கூட பேசலாம். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரியாது. என்னன்னு என்ன பேசு என்ன
ஏம்பா ஆள் எவ்வளோ வரான்? ஆறாயிரம் ஏழாயிரம் சொல்கிறான், அதான் முடிஞ்சு போச்சு. ஏன் உடனே ரேட்டு போடுற? அதில் நான் துண்டு போட்டு பேச மயிறு போட்டு பேச
மயிருக்கு மாற்றி ஆச்சு.
ஏன் அப்படியே பேச வேண்டாம், அப்படியே பேச வேண்டாம்.
இதா அப்படியே பேசினா பாஷையில் அவனுக்கு தெரியுமா? இந்த வேலை சொன்னா
இல்லை என்ன ஃபாரின்லேருந்து வராங்களா? நான் இங்கே
என்ன
நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு பொண்ணு ஆறாயிரம் சொல்கிறான், ரேட்டு தான் ஒரு ஆறாயிரம் சொல்கிறான். ரேட்டு வேணா அப்படியே சொல்லு. அது நீ அது நான் பாச
தட்ட தட்டுன்னு அவனுக்கு என்ன தெரியும்?
ஆ
தட்ட தட்டுன்னு என்ன தெரியும்?
அப்படின்னா
வணக்கம்.
அதான் ஏன் சொல்கிறீங்க?
தன்பால் அடைந்த தவமுடையோர் நெஞ்சத்தில் அன்பாலடையும் பயன்.
நான் ஆறாயிரம் சொல்கிறேன், இல்லை ஆறு ரூபா அஞ்சாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறேன், முடிஞ்சு போச்சு.
சிந்தையில் சிந்தித்திருக்க மூலாதார புகழை உள்நிறுத்தி பிரம்மநிலையை மேல் நிறுத்தி பக்தர்கள் சித்தர்கள் பரம ஞானிகள் தொடக்கூடிய பதம் எதுவோ அதுவே எம்மை ரட்சிக்கட்டும்.
அது நான் தட்ட தட்ட கொட்டுறோம்.
யாரெங்கே காவலா என்னுடைய பாதமத பணிந்ததால இந்த பெரியோர்கள் ஆசீர்வாதத்தினாலும் என்னுடைய ஆசீர்வாதத்தினாலும் என்றென்றைக்கும் இதை போலவே நீ சேமத்தோடு வந்திருக்க வேண்டும்.
அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா. ஏய் ஆமா. ஏய் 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 ஆகத்தேயம்மா.
அப்படி வந்தாலும் அபிதானோ
ஏய் நமக்கு என்ன சொன்னா தெரியுமா?
இருபதாயிரம் தெரியும்.
நீ
இருபதா?
சந்த
ரெண்டு இல்லை, ரெண்டாயிரம் இருபதாயிரம்.
இருபதாயிரம். ஆமாம், இருபதாயிரம். அப்புறம் என்ன பண்ணுவான்? இப்போ கொடுத்தோன்னா வச்சுக்கா, இல்லை ஐநூறுவா உனக்கு ஐநூறுரூவா கூலி எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ, உனக்கு இவ்வளோ கொடுத்துட்றேன், இவ்வளோ கொடுத்துட்றேன்.
ஓ
சேர்த்து பிடிப்பான். சேர்த்து பிடிச்சா சேர்த்து பிடிச்சா வச்சுக்கா, இங்கே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் நான் பிடிச்சேன் ஒரு ஐம்பதாயிரம்.
ரெண்டாயிரம் ஐந்து
ஆ ரெண்டு ஐம்பது ஐயா அதை விட்டு பிடிச்சான்.
ஓ
இல்லைண்ணா நாற்பது இதில் பிடிச்சான்னு வச்சுக்கா, என்ன இது?
முப்பது முப்பது.
ஆ முப்பது. அதில் கூலி எவ்வளோ? அவன் கேட்பான், அவன் திரும்ப மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருவான்.
எப்படி தெரியும்?
இந்த மூணு பேரும் பிடிச்சிடல, இப்படி தள்ளிடுறேன்ல, இது அவன்கிட்ட கொடுத்துரு, வேற பசங்க கொடுத்துரு, வேற செடி போட்டு இப்படி தள்ளிக்கிறேன்ல, இது தள்ளை நம்மளுக்கு கிடையாது, வேற அவனுக்கு போயிட்டுன்னு அர்த்தம்.
ஓ ஓ
இது மூணு ஒன்று நம்மளுக்கு. அப்படியே என்ன பண்ணுவான்? இது பிடிச்சிக்குவான்.
காவலா அசுத்தமான மதமையற்றில் ஐயர் திங்கள்
சொல்லுமா.
இது
குடியிருந்து நான்
ஆ
போய் தனி தானே போடுது.
அற்ப வழியா பிரபாமல் பாஞ்சால மன்னனுடைய புத்தகமே ஸ்டேத்திரை உற்பணமாகிய ஐவருக்குரிய தேவி ஆறினங்க திரௌபதை.
ஆய் ஆமா. ஆய் ஆமாம். ஆகட்டேமா.
அப்படி இருந்தாலும் நான் அக்கினியில் விளந்ததால் அக்கினி செல்வி என்றும், நெருப்பிலே பிறந்ததால் நேரில்லை என்றும், துரா துரைகளை அழைக்க வந்தவள் திரௌபதை என்றும், துஷ்ட தூமனுக்கு பெண்ணாக பிறந்தவள் துஷ்ட தூமன் தங்கை என்றும், இப்படி பலவித நாமதேயங்கள் கொண்டு இத்தா சபைக்கு வந்திருக்கேன்.
ஆமா. ஆய் ஆய் ஆமா. ஆய் ஆய் கொண்டு ஆகட்டமா.
வந்தாலும் இதற்கு முன்னதாக எங்கே பிறந்தவள் தெரியுமா?
ஆமா. ஆய் எங்கே?
பாஞ்சால.
வந்துங்களா இது பண்ணி நீ தண்ணி இது பண்ணி விட்டுரு. ஆடு என்ன போவோம், ஆட்டை பிடிச்சி ஆடு பார்த்து வேணா போவோம்.
பாட்டா செஞ்சாதான் வைக்க முடியுமா?
இல்லை வச்சு அனுப்பிச்சுடுவான். என்ன மயிர் தெரியும், ஒரு மயிர் தெரியாது.
வீடு வளர்த்துட்டு பாப்பனா செஞ்சு வச்சுக்கணும்.
ஆடு பார்த்து மயிர் தராரு.
கூட்டு போயிட்டு வீட்டாண்ட கொஞ்சம் ஓரமா போயிடுச்சு. கூட்டு வீட்டாண்ட கொஞ்சம் ஓரமா போயிடுச்சு.
வாங்குவான். ஆட்டோ மயிரம் ஆடு மாடு வித்தாலும் ஒரு அது மட்டும் வந்தால் தான் ஒரு வேலையாகும். அறாது இல்லை அறாது, அறவே அறாது. வெளியாடு வாங்க என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வேலை சொல்ல மாட்டான். எனக்கு ஃபோன் அடிப்பான் அங்கிருந்து தான். இந்த மாதிரி இந்த ஃபோன் அவங்கள்ட்ட கொடுறானு, எவன் வந்தாலும் அவங்கள்ட்ட ஃபோனை கொடுறான். இப்போ நீ ஆடு வித்தாங்க பாரு, நீ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னே வித்தான் பாரு, அப்புறமா எடுத்துன்னு வந்து எனக்கு நானூறுரூவா கொடுத்தான். என்ன நேற்று கிரிக்கெட்
காவலா பாஞ்சால மன்னனுடைய புத்திரகாமேஸ்வரி தோன்றி பஞ்சவர் ஐவர் ராஜாக்களை மணந்தவர்.
சொல்லுமா. ஆய். ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் இதற்கு முன்னதாக நல சக்கரவர்த்திக்கும் நலதமயத்திக்கும் மகளாக பிறந்தவள் எனது பெயர்தான் நளாயினி.
ஆய் ஆய். ஆமா. ஆய் ஆய் ஆய். நலாயுனி.
அப்படி நலாயினியாக பிறந்தாலும் தாய் தந்தை இருவருமாக என்னை சீரும் சிறப்போடு வளர்த்து வந்தனர்.
ஆய். ஆமா ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்து விட்டா தக்க பருவம் அடைந்ததும் ஒரு ஆடவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆய் ஆய். ஆமா.
நான் அப்படி இருக்க நான் யாரை மணந்து கொண்டேன் தெரியுமா?
ஆய். யார
மௌக்கல்லி முனிவரை திருமணம் செய்து கொண்டேன்.
சாமியார கட்டிக்கிறியா?
ஆமாண்டா,
சரி விடு, உன் தலையில எதுன்ட்டு அவ்வளவுதான். யார் யாரு என்னென்ன தேவையான செய்தோமோ அது போற நடந்து தானே ஆகணும்.
இட்டாருக்கு இட்ட பலன் நிச்சயம் கிடைக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்க அயனாகிய பிரம்மதேவன் அவரவர் தலையில என்னென்ன எழுதியிருக்கானோ அதை போலதானே நடக்க போகிறது.
ஆய் ஆய். ஓ.
அப்படி இருக்க மௌக்கல்லி முனிவரை திருமணம் செய்து கொண்டேன் அல்லவா?
ஆய் ஆய்.
அவர் எதற்காக என்னை திருமணம் செய்து கொண்டார்? என் கற்பை சோதிக்க வேண்டும் என்பதற்காக என்னை திருமணம் செய்து கொண்டார்.
எதனால? ஆமா ஆமா.
அவரோ சிற்றின்பத்தில் ஈடுபடவில்லை, அவரோ பேரின்பத்தையே நாடினார்.
ஆய் ஆய். ஆமா.
என்னை திருமணம் செய்து கொண்டு நேராக கானகத்திற்கு அழைத்து சென்றார்.
ஆய். ஆமா.
அவரோ சிவபூஜையில் ஆண்டு கொண்டார்.
ஆய்.
அனுதினமும் அவர் சிவபூஜைக்கு வேண்டிய மலரும் ஜலமும் நேரம் கொண்டு தவறாமல் வைப்பது வழக்கம்.
ஆமா.
அப்படி இருக்க
சாமியாருங்கெல்லாம் அவங்களாம் போட்டெல்லாம் அமர்றவங்களாச்சேமா.
நமது மனைவியானவள் அவள் சிற்றின்பத்தை நாடுகிறாளா அல்லது பேரின்பத்தை நாடுகிறாளா அன்னவளை சோதிக்க வேண்டும் என்று நினைத்து அவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆமா. ஆய் ஆய். ஆய். என்ன?
ஓர் புறவியேறி மன்மத உருவம் கொண்டாரடா.
ஆய். மன்மத உருவம் கொண்டார்.
ஆமா, மன்மத உருவம் கொண்டு நானோ நந்தவனத்தில தன்னந்தனிமையிலே மலர் வைத்துக் கொண்டிருக்கேன்.
ஆமா. ஆய். சரி.
நான் தன்னந்தனிமையில் இருப்பதை அறிந்து என பெண்ணான தழுவ ஓடி வந்தார்.
ஆமா. ஆய்.
அடே படுபாவி, என்னுடைய கணவருடைய கரமோ இதுவரையிலும் என் மீது பட்டது கிடையாது.
ஆமா. கிடையாது.
ஒருவனை மனதால கூட நினைப்பதில்லை என்று உரைத்தேன்.
அடடா. ஆ ஆமா.
மறுத்து என தழுவ ஓடி வந்தார். அடே படுபாவி, எந்த கரங்களானது என்னை தழுவ ஓடி வந்ததோ அந்த கரங்களுக்கு உனக்கு பெருவிழாது பிடிக்க கடவுள் என்று சாபத்தை கொடுத்தேன்.
ஆய் ஆய் ஓ பத்தியாப்பா, நம்ம ஊர் மல்லவாடி ஆண்டக்கிறாங்க பாரு, காட்டுல சொந்தையில மொத்த பேர் இப்படி ஈ ஓட்டுறாங்க பாரு.
ஆமா,
இந்த அம்மா கொடுத்த சாபம் தான் உங்களுக்கு எல்லாம்.
கையை அப்படி காட்டாத, உன்னை பார்த்தா அதே மாதிரியே தெரியுது.
ஏய் யாரா அவன்? அதான்
வந்தவர் என் கணவர் தான் என்று தெரியாத முன்னே அந்த சாபத்தை கொடுத்தேன் அல்லவா?
ஆ
அந்த சாபமானது என் கணவரை பற்றி கொண்டது.
ஓஹோ.
அவரை ஒரு கூடையில் சுமந்து அவர் சொல்லுக்கிணங்கி அவர் சொல்லின் வண்ணம் எங்கெங்கெல்லாம் அழைத்து செல்ல சொல்லுவாரோ அழைத்து செல்வது வழக்கம்.
ஆய் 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 என்ன பண்ண முடியாமா? நீ கொடுத்ததை நீ தான் அனுபவிச்சு ஆகணும். என்ன பண்ண முடியுமா அதுக்காக?
இப்படியே சில தினங்கள் சென்றது.
ஆமா.
ஓர் நாள் தினம் மாலை நேரத்திலே என் கணவரை கூட சுமந்து போகும் வழியில ஓர் பெருத்த ஆலவிருட்சம்.
ஆய் ஆய் ஆமா. ஆலவரட்சம்.
அதில் ஒருவர் தலைகீழா தொங்கிக் கொண்டிருக்கார்.
யாரு?
ஆணிமாண்டரிசி.
அவனுக்கு என்ன சாபம்?
சிறிய வழுதில தும்பியை பிடிப்பது, வால் முனையில குச்சிகளை சுருவி மேலே பறக்க விடுவது வழக்கம்.
ஆய் ஆய் ஓ, அது அவனுக்கு வேடிக்கை அதெல்லாம்.
அதனால அவருக்கோ தலைகீழாக தொங்கும்படியான சாபம் அல்லவா?
ஆய் ஆமா.
கணவரை சுமந்து சென்றேன் அல்லவா?
ஆய்
இந்த கூடையானது லேசாக அவர் சிரசின் மீது பட்டு விட்டது.
பட்டது.
பெண்ணே நளாயினி, உன் கணவனை நீ கூடையில் சுமந்து செல்கிறோம் என்று நீ ஆணவத்தோடு செல்கிறாய் அல்லவா?
ஆய் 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 ஆய்
இன்று பொழுது விடிய உன் தாலியானது அறுபட வேண்டும், உன் கணவர் உயிரானது போக வேண்டும் என்று எனக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஐயோ, என்னையா பண்ணுவ? சூத்தா தலைகையா தொங்கிங்கிறோம்லாம் கூட உனக்கு சாபத்தை கொடுக்கறானாமா? என்னமா பண்ணுவ?
கவலா, அவர் சாபத்தை கொடுத்தார் அல்லவா?
அம்மா. ஆய் ஆய்
நான் பத்தினியாக இருந்தால் அல்லது நான் உத்தமியாக இருந்தேன் ஆனால் பொழுதே விடியக்கூடாது என்று மறு சாபத்தை கொடுத்தேன்.
ஆய் இன்னைக்கு கொடுத்தியா?
ஆமா, ஏழு நாட்களானது.
எத்தனை நாளைக்கு போயிட்டு வடியானே கொடுத்தது? ஆடோ எப்பா, ஏழு நாள் பொய்து வடியாது வைக்குது.
ஆமாண்டா
அப்பா சரிதான். ஏம்பா சகாதவா, ஏழு நாள் பொய்து வடியாதுக்குது.
ஆ,
இந்த பெண்கள்லாம் எங்க போட்டிருப்பாங்க சாணின்ற?
புத்தி எங்க போகுது பத்தியா? சாணி போடுறதுக்கு போ. எதுக்கு போறியோ இல்லையோ, அதான் எல்லாம் ஜென்ம எடுத்து பாரியா.
ஐயா ஆ அப்படியே கொஞ்சம் வச்சுங்க வச்சுங்க தான். சரி போ, நம்ம என்ன பண்ண முடியும்?
சாணி போடுறோம்.
ஏழு ஏழு நாள் போயிட்டு வடியாதுங்கிறான்னா எந்த ஜீவராசியா போயிட்டு வைக்க முடியும்?
காவலா, இந்த பிரபஞ்ச பூமியில் ஒரு ஜீவராசிகளை ஜீவிக்க முடியவில்லை என்று நினைத்து தேவர் மூவர் அனைவரும் பார்த்தனர்.
அதான் அதான் அதுதான் கேக்குறேன். ஆய்
இது யார் கொடுத்த சாபமாயிருக்கும் என்று நினைத்து பார்க்க பூலோகத்திலே வாழக்கூடிய பெண் நளாயினி கொடுத்த சாபம் என்று என்னிடம் ஓடி வந்தனர்.
ஆமா. ஆய் ஆமா.
என்னிடம் முறைமிட எனக்கோ சாபத்தை கொடுத்தார் அல்லவா?
ஆய் ஆமா.
இன்று பொழுது விடிந்தால் என் தாலியானது அறுபடும், என் கணவர் உயிரானது போய்விடும் என்று உரைத்தேன்.
ஆய் ஆய் ஆமா.
சாபத்தை கொடுத்தார் அல்லவா ஆணிமாண்டரிசி, அவரிடமே முறையிடுங்கள் என்று உரைத்தேன்.
ஆய் ஆய் என்ன?
அவர் அதற்கு என்ன உரைத்தார் தெரியுமா? பெண்கள் அனைவரும் அதிகாலையில் முகத்தை கழுவிண்டு திலகம் என்று சொல்லக்கூடிய பொட்டை வைக்க வேண்டும்.
ஆய் ஆய் ஆமா.
அப்படி பொட்டை வைத்துக் கொண்டு கிழக்கு புறமாக திரும்பி முருகன் ஸ்தானத்தை தெளித்துவோமானா சென்று விழக்கூடிய துளிகள் அனைத்தும் சூரிய நாராயணமூர்த்தியை பானமாக பற்றி அழைத்து வரும்.
ஆய் ஆமா. ஆய் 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 சூரிய தேவா வெளியவா, சூரிய தேவா வெளியவா, சூரிய தேவா வெளியவா.
ஆமாண்டா,
ஒரு ஒரு துளியாக சென்று விழுந்த ஸ்தானம் போற சூரியனை பற்றி விடும்.
சூரிய தேவனை பற்றி அழைத்து வரும்.
சரி அம்மா.
அப்படி இருக்க இப்படியே சில தினங்கள் சென்று பெண்ணே நளாயினி, என்னிடமோ சிற்றின்பம் இல்லை என்றாலும் உனக்கோ என்ன வரம் என்று கேட்டார்.
ஆமா. ஆய் ஆய் ஆமா ஆமா.
நான் என்ன உரைத்தேன் தெரியுமா?
என்ன?
பதிதாகி வேண்டும், பதிதாகி வேண்டும், பதிதாகி வேண்டும் என்று ஐந்து முறை கேட்டேன்.
ஆய் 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 ஆமா.
பதி என்றால் ஏகி என்றால் கணவர் பிச்சை கேட்டேனடா.
கணவரே பிச்சை. ஆமா.
அதனால் இப்பிறவியில் எனக்கு ஐந்து
உட்காந்து
சரி லூஸ் கோபாலம்
கணவன்மார்கள்.
ஆகட்டேமா ஆகட்டேமா. ஆமா.
அப்படி
யாருன்னே தெரியல.
ஆய் எப்படி
இருந்தாலும் அவனை எப்படிப்பட்டவள்? மயில் போல
யார் யாரும் கோபாலம் அந்த மூலையில் உட்காந்துருப்பாரு.
அது இல்லையா கூடு நல்லா சகஜமாக பேசுறாங்களா?
என்ன பேசுறாங்க?
பேசுறாங்களா? அது சாகு விளையாட்டுக்கு
எப்போ பார்த்தேன் யார் அங்கே யார் பார்த்துக்க? அங்கே யார் பார்த்துக்க?
சண்முகம் விளையாட்டுக்கு சண்முகம் அவங்க அம்மா செத்து போனான்.
ஆமாம் ஆமாம் தெரியும்.
சண்முகம் அம்மா சாகு அண்ணனுக்கு ரெண்டு பேரும். ஏய் ரெண்டு பேரும் ஒன்னா ஊற்றி ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி இப்படி வச்சு வாங்கி சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும்.
அவங்க கூட ரீசனாக சண்டை போட்டதாங்க பார்த்தேன்.
கோபால் கேளா, ஏன்னா கோபால் இப்படிலாம் சண்டை போட்டீங்க, நாங்கள் வந்து கேட்டோம்னா இது எவன்டா மானம் மங்கப்ப எல்லாம் ஒன்றா போட்டாங்க, நாங்கள் மட்டும் மாத்திரம்னா யாரும் வந்து கேட்கல, அவங்களும் சண்டை போட்டாங்க, அவங்களும் ஒன்றா கூட்டிட்டு வேலைக்கு கோபால் யாரும் வந்து கேட்கல, அவங்களும் சண்டை போட்டாங்க, அவங்களும் நீ வந்து கேட்டேன்னா உனக்கு நீ என்ன இருந்தேன்னா யாரும் அடையல, அவங்க சண்டை போட்டாங்க, அவங்களும் ஒன்றா கூட்டிட்டு வேலைக்கு உங்கள் அப்பா நான் தெரியா இந்த கம்யூனிட்டி என்ன கேட்டு நம்ம தானே மானம் மங்கப்ப எல்லாம் ஒன்றா பண்ண நம்ம தானே
கவலா, கானகத்திலே வாழக்கூடிய பச்சைகள் இரண்டு.
சொல்லுமா? ஆமா.
அது என்னென்ன தெரியுமா?
என்ன?
ஒன்று மயில், இன்னொன்று அன்னம்.
ஏய் ஆமா.
அன்னமானது என்ன செய்யும் தெரியுமா?
என்ன?
ஓர் பொற்கிண்ணத்தில் பாலையும் ஜலத்தையும் இரண்டரை கலந்து வைத்தோமானா பாலையருந்து ஜலத்தை பிரித்து விடும்.
ஏய் ஆமா. ஆமா.
அத்தன்மையுடையவள் யான்.
ஆகட்டேமா.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி தெரியுமா?
ஏய் எப்படி?
அண்ணன்
உங்களை பத்துட்டாளா ஏந்து போட்டாளா?
புரியல
முன்னாடி பத்துட்டாளா ஏந்து போட்டாளா?
யாரு
முன்னாடி பின்னாடி உக்காந்துக்கிறாளா? ஒண்ணுமே தெரியல.
இல்லையா?
உக்காந்துக்கிறாப்புல அக்கா பக்கத்தில் உட்காந்து.
எவனா உட்காந்துருந்து போட்டு விடலாம் பார்த்தா போன வருஷம் மாதிரியா சுத்தமாக துட்டே கிடையாது. என்ன பண்ணுறதுனே தெரியல, தலைவலி.
எதுக்கு
உக்காந்து எங்கன்னா போட்டு விடலான்னு பார்த்தா
வேலை பாரு. நீ
போன வருஷம் போட்டு விட்டேன். அந்த ஏரியா ஏதோ நம்பி சொன்னீங்க, சுத்தமாக துட்டே கிடையாது. அவனை விட்டாங்க அம்மனை.
தபலா
சொல்லியம்மா.
போன அந்த இது போட்டு விட்டேன் நான் முதல் நாள்
இந்த சபநோக்கி வருவது
ஓய்
கல்யாணம் பஜ்ஜி போடுறதுக்கு வாயில
வேல் போன்ற விழி, வில் போன்ற
பிணி.
அது
உருவம்,
ஆமா.
எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டேன்.
கோப இடை போன்ற உடலை,
ஓய்
பஜ்ஜி வெளியே
செண்டு மலர் போன்ற சரம்,
சலம்
விட்டீங்களா?
வள்ளி கொடி போன்ற இடை, வாழ தண்டு போன்ற
இல்லை
ஆமா
துடை,
மூணு மணி
துணை.
அம்பு
வரலும்
நீ வாங்கல?
போன்ற நடை,
நான் மூணு மணி வரலும் நான்
ஆமா.
கருமேகத்தை வழக்க கொண்டல்.
கிளம்பிட்டேன். மூணு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
ஓய் ஆமா.
அப்படி வந்தாலும் நான் யாருக்கு தங்கையாக பிறந்தவள்
முன்னாடியே வேலைக்கு போனேன்.
இல்லை
தெரியுமா?
யாருக்கியம்மா?
அப்பா டீ மூணு டீ குடிச்சேன்.
காஞ்சனார் மேலே
பேசி போன மூணு டீ குடிச்சேன். ஏன்னா மூணு டீ குடிச்சேன்.
என்னைக்கு?
அர்ஜுன் இது மாதிரி போயிட்டு அன்னைக்கு தான் மூணு டீ குடிச்சேன்.
ஆ அன்னைக்கு தான்.
மறுநாள் தான் போட்டு வச்சுங்க.
ஆ மறுநாள் தான் போட்டேன்.
பேசுறேன் சுத்தமாக சாப்பிட்ற கரெக்டாக பேசு, கரெக்டாக பேசு.
ஆயிரத்தி தான் போட்டேன். ஐயோ
அந்த மாதிரி அதிகமாலாம் குடிச்சிட்டு உலகம்
நான் ஏங்க குடிக்கிறேன்?
எல்லாம் சொன்னாங்க.
போய் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துரு. அவங்க மாமியார்ட்ட சொல்லிட்டு வந்தேன்.
நான் மாமியார் எப்போ மாமியார் மூஞ்சி பார்த்தேன்?
நான் நான் போய் பொழக்கிறேன் உன்னை. உங்க மாமியார்
உங்க மாமியார் மூஞ்சி பார்த்தேன்.
போய் சொல்லிட்டு
நான் எதுவும் பாடுவேன்ப்பா, சாப்பிட்றேன்ப்பா, சொல்கிறான்ப்பா, நான் பார்க்குறேன்.
அது எதுக்கு போய் பேசுனேன்? அந்த டைலாக் எதுக்கு பேசுனீங்க?
எப்படியா நான் எதுக்கு நான் நான் நானாக்கா நான் அவனை போய் மாமியார் சாப்பிட்றானே.
அதெல்லாம் எதுக்கு போய் சொன்னேன்?
ஏய் மாமியார் நானே போய் சொன்னேன்.
யார் சொன்னது?
உன் முன்னாடி என்ன கேட்டாங்க எனக்கு அம்மா நம்மளுக்கு தெரியாது சாமி.
நீ தான் சொன்னீங்க. பொண்டாட்டி தான் சொல்றாங்க
சாப்பிட்றேன்னு சாப்பிட்றேன், நம்மளுக்கு தெரியலமா, நான் பார்க்குறேம்மா, நான் என்ன சாப்பிட்றானா
சாப்பிட்டாதான் எப்பயோ டைம் இருந்தா கூட
சாப்பிட்றான்னாங்க. எப்போ ஒரு முறை சாப்பிட்றேன்னா என்னன்னு சொல்றது?
அது அதெல்லாம் போய் சொல்லி உட்காந்துக்கிறேன்.
நாங்கள் போய் சொல்லிக்கிறேன் வேறு பெரிய வீட்டுக்கு பஸ் ஏறி போகணும் கணக்கு பண்ணுறதுக்கா?
எதுக்கோ போனேன், அது அவரு என் சொல்கிறேன்.
காவலா கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கும்
நான் போகல. அவ திரும்ப அது பொம்பளை என்ன கேட்டு என்ன மாட்டேன்
ஆமா.
முட்டைக்குள் இருக்கின்ற கரும்புக்கும் யானை முதல் எறும்பு
கருவட்டம். ஓய் ஓய்
நான் போகிறேன்.
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிலே காக்கக்கூடியவர்
மூட்டை புளிச்சோறு கட்டி மூட்டை எடுத்துன்னு போகிறேன்.
ஆமா.
என் நாராயணமூர்த்தி எனது அண்ணாவை துணி செய்து நான் சோனைக்கு வந்திருக்கேன்.
ஓய் ஓய் சரியம்மா.
வந்தாலும் பத்தாவை காண வேண்டும் அல்லவா?
ஓய் நான் வந்த காலை விட்டு பந்த காலை பிடிச்சி கிடக்குறேன். இதோ போய் சொல்லிட்டு வரேன்.
நாட்டில் வந்து படிக்காத நூறு பேர் இருந்தாலும் குடிக்காதவனா இருக்கணும்.
ராஜா அம்மன் வந்து விட்டது.
படிக்காத மேலே எல்லாமே இருப்பான், ஆனால் குடிக்காதவனா
ஏமா சுவாமி வரும்படி உத்தரவு.
என் மனவளாரே
சும்மா ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பார்ப்பான் எப்படி இருக்குன்னு. நான் தெரிஞ்சுக்கணும்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்பா.
தெரியுமா? தெரிஞ்சுக்கினா பரவாயில்ல, நான் சொல்ல தேவையில்லை, நீ தெரிஞ்சுனா போதும், அவ்வளோதான்.
அவர்கிட்ட போய் சொல்லு உட்காந்து.
மணியா
இதோ பேசிக்கிறேன், அவர்கிட்ட போய் சொல்லு.
பொண்ணா மரியா, டேய் வாடா போலாம் வாடா. ஏன்டா என் கேட்ட, ஏன்டா ஜாலியாக இருக்கிறீங்க, வந்து வாடா பஸ் ஏறி வாடா, ஏன்டா உயிர் எடுக்கிறா? டேய் சூத்திர போடுறேன் வேலையா போடுறேன் மரியா போடுறேன்.
அம்மா பேசுகிற பாரா.
காதுல இருந்து இருந்துகிட்டே இருக்கும். நான் அந்த வாயில பீரான்னு சொல்லி மட்டும் வெயிட்ல வாயில வச்சு யாருக்கு மட்டும் நமக்கு உபயோகம் இருக்காது. ஆனால் இருக்கிறியா
எனக்கு ஆள் பீர் வச்சுங்கன்னா போடுங்க. கல்லு குடிச்சு போனீங்க.
கல்லுல இறங்குவாங்க. மூணு பீர் வச்சு அதிகமாக
அம்மா
கவலா,
சொல்லியம்மா.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லுங்க.
கல்லாக இருந்தாலும் கணவன், சிறு புல்லாக இருந்தாலும் புருஷன் என்று போற்றணும்.
ஆய்,
பெண்ணா பிறந்து விட்டா
கல்லா இருந்தாலும் கணவன் தான், புல்லா இருந்தாலும் கணவன் தான், புருஷன் தானா?
புல்லா குடிச்சிட்டு வந்தாலும் கணவன் தான்.
அவனும் கணவன் தான்.
ஆமா, கல்லு போல ஒன்னத்துக்கும் உதவாத ஒரே இடத்துல இருந்தாலும் சரி, அவன் நொண்டியா இருந்தாலும் ஊனா இருந்தாலும் குருடா இருந்தாலும் கட்டிய கணவனை கண் கண்ட தெய்வமா போற்றணும்.
சரி. ஏய் ஏய் ஏய், கண் கண்ட தெய்வமா போற்றணும்.
ஆமா, கரமதன் புருஷன் துயர் தீர்க்க வேண்டும்.
மண்ணை விட பெருமுகன் அதிக வேண்டாம்.
இந்த பெண்ணா பிறந்து விட்டா இந்த பிரபஞ்ச பூமியில இந்த பூமா தேவியானவள் அநியாயம், அக்கிரமம், தீமை, போராமை, வஞ்சகம் இப்படி அனைத்துமே நல்லவர் கெட்டவர் அனைவருமே இந்த பூமாதேவி எப்படி பொறுமையோடு தாங்கிக் கொண்டிருக்காளோ அத்தன்மை போல பெண்ணானவள் பொறுமை குணத்தோடு இருக்க வேண்டும்.
ஏய் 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 ஏய், ஆமா.
கரமதினால் புருஷன் துயர் தீர்த்தல் வேண்டும்.
ஏய் ஏய்
கண் இமையானது நம்ம நேத்திரத்துக்கு ஒரு தூசியானது அகப்பட்டா அது எப்படி மூடிக்கொள்கிறதோ அதை போல கட்டிய கணவனை கண் கண்ட தெய்வமா போற்றணும்.
ஏய், ஆமா. ஏய், ஆஹா, கரமதல் புருஷன் தீர்க்கணும்.
ஆமா,
மண்ணை விட பொறுமுகனும் அதிக வேண்டாம். கணவனை அடிக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஒரு புருஷன் கவலா, அப்படி கட்டிய கணவனை அவதூறா பேசக்கூடிய பெண்களுக்கு ஏழா நரகமாகிய கீழா நரகமாகி பாம்புக்குழி, பள்ளிக்குழி, அட்டாக்குழி, அருணக்குழி இப்படி சொல்லக்கூடிய ரவரவாதி நரகம் தண்டை கிடைக்கும்.
ஏய் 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 ஏய், ஒரு ரவரவாதி நாடகம் தான் கிடைக்குமா?
நரகம்.
என் மொண்டாட்டி அந்த பள்ளத்திலே கிடக்கட்டும். இந்த பெரியோர வந்தன வழிபாடு செய்தா நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும்?
இந்த பெரிய பிரம்மானால சுவாமி திரௌபதியானவர் அநேக கோடி வணக்கிறேன்.
கண்ணே அவதா அருமையாய் மனதில் வந்து அருகிலி மாதேவாயே பெருமையாய் உலகம் எங்கோ ஒருமிக்க வாழ்வாய் கண்ணே. கண்ணே அவதா மனம் போல
சுவாமி அம்மணி
கண்ணே அவதா என்னுடைய பாதத்தை படுதவழினால் கட்டி வைத்த மாங்கல்ய சுகம் மகளிராக வாழ வேண்டும்.
சுவாமி, ஆமாங்க, ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் உடைய குணம் எப்படிப்பட்ட குணம்?
எப்படி என்னுடைய குணமானது?
புத்தன் குணம்.
கண்ணே ராவணா, உன்னுடைய குணம் இருக்கின்றது.
சுவாமி, ஆமா,
கோடி பொன்னை கொட்டால் உன் குணத்திற்கீடாகுமா?
முடியாது.
இருந்தால் இந்த நாட்டு மக்கள் உன்னை எப்படி பணிபுரிய வேண்டும்?
எப்படி சுவாமி?
பணி பூஜை காவலன் தாயாயோர் அலுவலகம் வருகின்றார்.
அதான மகாராஜா, பாண்டம் பாரு கடந்து போய்க்குது இன்னைக்கு.
தம்பி வீமன் அழைத்து தம்பி வீமன் அழைத்து அவனுடைய கருத்தை கேட்க வேண்டும்.
ஓஹோ, ஒருமிக்க கூடி எல்லாம் ஆலோசனை பண்ணுமா நீங்க?
அதற்காக ஆமா, நான் அழைத்ததாக தம்பி அழைத்து வா.
அவங்க உங்க கருத்து கேட்கணும்.